ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து அனுமன் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். அதுக்கு வந்து மிளகு வடை பண்ணிடுவோம். அது ஒரு கைப்பிடி வந்து பச்சரிசி சேர்த்துருக்கேன், ஒரு கப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். இதை வந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருந்தா போதும். அதை ஊற வச்சுட்டு நல்லா அலசி காய வச்சு அதுக்கப்புறம் அரைச்சி செய்யணும். இன்றைக்கி வந்து அனுமன் ஜெயந்திக்கு அனுமனுக்கு உகந்தது வந்து மிளகு வடை, தயிர் சாதம், பானகம், துளசி மாலை இதெல்லாம் சேர்த்து நெய்வேத்தியம் பண்ணால் நல்லா. ஊற வச்ச உளுந்தை வந்து இந்த அளவுக்கு நல்லா இங்கே பாருங்கள், நல்லா வடிகட்டி நல்லா பொல பொலன்னு இருக்குது. இப்போது இதை வந்து நான் மிக்சியில் போட்டு சுத்தமாக தண்ணியே இல்லாமல் கொஞ்சம் மிளகு கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து அதை எப்படி அரைச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாகவும் இல்லாமல் நல்லா அரைக்கணும். உளுந்து பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக கொரகொரப்பாக நல்லா இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக அரைச்சிக்கணும். அப்போ தான் வந்து ஆஞ்சநேயர் வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும். உளுந்தெல்லாம் ஆட்டி முடிச்சதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட எப்படி தட்டுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், வடை மாவும் நல்லா கெட்டியாக ரெடி ஆயிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் வடை வறுக்கிற நெய் எண்ணெயே நல்லெண்ணெயில் தான் வறுக்கணும். அந்த நல்லெண்ணெயே இதில் கொஞ்சம் ஊற்றினோம்னா மாவு கொஞ்சம் சாஃப்டாயிரும். ஊற்றி நல்லா பிசைஞ்சு சின்ன சின்ன உருண்டையாக உடிச்சு இதில் பொரிச்சு எடுக்கிறத நான் காமிக்கிறேன். மாவு இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருண்டை உருட்டிக்கிட்டு இங்கே பாருங்கள், ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டில் நான் நல்லா வச்சு நைஸாக தட்டிக்கலாம். தட்டி நல்லா ஹோல் போட்டோம்னா ஆஞ்சநேயர் வடை ரெடி ஆயிரும். இது இந்த மாதிரி பண்ணும்போது தான் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இதை எல்லாத்தையும் இந்த மாதிரி வடைகளாக தட்டி நான் பொரிக்கும் போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், வடையை ஒன்றுன்னா அப்படி எண்ணெயில் போட்டு பொரித்து நல்லா கொஞ்சம் சிம் ஃப்ளேமில் பண்ணி எடுத்தோம்னா நல்லா முருவலான ஆஞ்சநேயர் மிளகு வடை ரெடி ஆயிரும். இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா வேகணும். இந்த கலரில் வெந்து ஏற்கனவே நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த கலரில் நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, ஆஞ்சநேயருக்கு நெய்வேத்தியம் ரெடி ஆயிடுச்சு. சுவையான மிளகு வடை எவ்வளோ முருவலாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நெய்வேத்தியம் பண்ண போகிறேன் நான். தயிர் சாதம், தயிர் சாதம் நல்லா குழைய வெந்த தயிர் சாதம். இது பானகம், பானகம் துளசி. இதை வச்சு நாங்கள் இன்றைக்கி எங்கள் வீட்டு ஆஞ்சநே ஆஞ்சநேயர் ஜெயந்தி நாங்கள் கொண்டாட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் அனுமன் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.